Hi Limra viewers, subscribers அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு அப்டேஷன், கரண்ட் அப்டேஷன் கொடுக்குறோம். அந்த அப்டேஷனில் வந்து என்ன இருக்குங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் உளுந்து. ஸோ ஃபஸ்ட்லேருந்து இன்றைக்கி போயிடுவோம். உளுந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் இப்போ பிடுங்கிட்டு இருக்காங்க, உடுங்க உளுந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நெத்து நெத்தாக வந்துடுச்சு. உளுந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, லாஸ்ட்லேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்ஷால்லா காமிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா கோழிகள் கோழிகள்லாம் ரொம்ப சேட்டை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்த எல்லா கோழிகளையும் பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு தோட்டம் நம்ம திருவரம்பூரில் இருக்குது. ஸோ அங்கே கொண்டு போய் விட்டாச்சு. ஸோ கோழிகள் இல்லை. நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க இந்த பயலை. எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு தான் இருப்பான். அப்படி என்ன தான் நைட்டு ஃபுல்லாக வெட்டி முடிக்கிறானே தெரிய மாட்டேங்குது. அஸ்லன் நல்ல பாதுகாவலன். நைட்டு கொஞ்சம் நேரம் ஆளுங்க வந்தால் பூச்சிப்பட்டு வந்தால் எழுப்புவான். அப்படியே போனோம்னா பழக்கன்றுகள் பழக்கன்றுகள் செக்ஷனில் கொய்யாக்காலாம் இப்போ தான் கொஞ்சம் நல்லா பிஞ்சு விட்டு வந்திருக்கு. ஆடு வாங்க வந்தவங்க கேட்டாங்க, பிஞ்சாக இருக்குது அதனால் பழுக்கட்டுன்னு சொன்னேன். சரின்ட்டு போயிருக்காங்க. இன்ஷால்லா பழுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து பறித்து சாப்பிட்டுக்கலாம். வேறு ஒன்றும் விசேஷமாக ஒன்றும் இல்லை. இளநீ வந்து ஒரு இருபது இளநீ பக்கம் நம்ம எடுத்திருக்கோம். இங்கே பாருங்களேன், எல்லா மரத்துலேயும் பிஞ்சு பிஞ்சாக தான் இருக்குது. ஸோ கொய்யாக்காய் வந்து இன்னும் ரெடி ஆகலை. தென்னை பிள்ளைங்க ரெடி ஆகிட்டுருக்காங்க. பாலையெல்லாம் விட ஆரம்பிக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் காய்க்கு வந்துடும். அதுக்குண்டான வீடியோ தனி வீடியோ போட்டுடலாம். அப்படியே ஆட்டுக்கொட்டாய்க்குள்ளே போகும். ஆல்ரெடி நம்மள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அறுபது பாய்ஸ் இருந்தாங்க. அதில் வந்து அக்கிக்கா சதக்கா அப்புறம் உடம்பு சரியாமல் போனது அதெல்லாம் போக மிச்சம் ஒரு நாற்பத்தி ரெண்டு இருந்தாங்க விற்றது போக. அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு இவங்கள வந்து வீட்டுக்கு வந்து பக்ரீதுக்காக நிப்பாட்டி வச்சுருக்கோம். இவங்களுக்கு இவங்களை ஏன் இன்னும் திறந்து விடலைன்னா காலையில் தான் பூச்சி மருந்து கொடுத்தேன். ஸோ அதனால் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து திறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங்கில் இருக்குது. தூங்கிட்டு இருந்தானா சவுண்டு கேட்டோன்னா வந்துருச்சிட்டான். நம்ம பின்னாடியே வந்துக்கிட்டே இருப்பான். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் உளுந்துக்கு உண்டான வேலைகள் வந்து ஆயிட்டிருக்கு. பல போராட்டத்துக்கு அப்புறம் ஆள் கிடச்சிட்டாங்க. ஆட்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க.
ஜிஞ்சுவா பில்லு இது வந்து ஆடுங்களுக்கு நம்ம கம்மியாக தான் போட்டோம். ஸோ பேலன்ஸ் இருக்குது. பசுந்தீவனம் தேவைப்படுறவங்க, திருச்சிக்குள்ளே தேவைப்படுறவங்க இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் கொடுத்துர்லாம். இதையோட விதை கருணையும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷால்லா அதுவும் வேணாலும் கொடுத்துர்லாம். நெக்ஸ்ட்டு சூப்பர் நேப்பியர், அதுவும் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட பசுந்தீவனம் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதுக்குண்டான விதைக்கரணையும் இருக்குது, அதை காமிக்கிறேன் பாருங்கள். இன்ஷால்லா சூப்பர் நேப்பியரும் நம்மள்ட்ட பறக்கத்தான் இருக்குது. இவங்க வந்து முஃபாசா சூப்பர் நேப்பியர் மாதிரியே இருப்பாங்க இந்த பயலுக்கா. இவங்க முஃபாசா, ஏன்னா உள்ளே கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து க்ளீன் பண்ணி கட் பண்ண ஆரம்பித்தோம்னா உள்ளே முஃபாசா கொடுத்துர்லாம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. இதுவும் சூப்பர் நேப்பியர். இதை வந்து விதை கருணைக்காக அப்படியே விட்டுருக்கோம். ஸோ விதை கருணை யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், விதை கருணை இருக்கும். இது காஞ்ச மாதிரி தெரியும். மேலே அந்த சருகெல்லாம் எடுத்துட்டோம்னா இன்ஷால்லா ஊனிக்கலாம். வேலி மசால் இது என்ன பண்ணோம் அப்படின்னா அப்படியே ஆடை அவுத்து விட்டு இதில் மேய்க்க விட்டுட்டோம். ஸோ வேலி மசால் பாருங்கள் இப்படி மரமாக வந்துருச்சு அப்படின்ட்டு. இன்ஷால்லா வேலி மசாலும் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அப்படியே திரும்பினா அகத்தி. அகத்தி பார்த்திங்க அப்படின்னா ஒரு செட்டு சுத்தமாக காலி, இன்னொரு செட்டில் கால்வாசி வந்துட்டுருக்கு, இன்னொரு செட்டு மரமாகவே ஆயிடுச்சு. இன்ஷால்லா அகத்தி வேணுங்கிறவங்களும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நல்ல சிறந்த முறையில் கம்மியான ரேட்டில் கொடுத்துர்லாம். பில்டிங் ஒர்க்கு பில்டிங் ஒர்க்கு அப்படியே நிற்கிது. பொங்கலுக்கு முன்னாடி போனாங்க, பொங்கல் இருக்குன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் வரல. ஸோ கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஐம்பது சதவீதம் பேலன்ஸ் இருக்குது. ஐயா காலையிலே தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அடுத்த செட்டு ரெடி ஆகிறதுக்கு இப்போயே தண்ணி பாய்ச்சி ஐயா தயார் பண்ணிகிட்ருக்காரு. இன்ஷா அல்லாஹ் பசுந்தீவனமும் நம்ம வந்து குறைஞ்ச விலையில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நியத்து இருக்குது. இது வந்து தேக்கு கன்று. இது என்ன பண்ணிட்டாங்க, பயலுக வந்து மேய்ஞ்சிக்கிட்டே வந்து இந்த மாதிரி கண்ணை காலி பண்ணி விட்டாங்க. ஸோ இன்ஷால்லா வந்துடும். அதுக்குண்டான வேலைப்பாடை ஐயா அங்கே பாருங்கள் பார்த்துட்ருக்காரு. ஸோ இதுக்கு ரிங் அடிக்க சொல்லியிருக்கேன். அதனால் தேக்கு கண்ணை எப்படியாச்சும் உயிர் பிழைக்க வச்சுடுவார் ஐயா. ஐயாவுக்கு வாங்கி கொடுத்த விதைகள் சொரக்காய், பாவக்காய், கத்திரிக்காய், தக்காளி, மிளகா எல்லாம் பார்த்திங்கன்னா ஆடு வேலையை விட்டது போக மிச்சத்தை நிற்கிது. அதை சரி பண்ணிகிட்ருக்காரு. பார்ப்போம் இன்ஷால்லா. ஆடுகள் குறைஞ்சிருச்சு, அதனால் ஆறு ஆடு தான். அதனால் பக்குவமாக பார்த்துக்கலான்னு இன்ஷால்லா ஒரு முடிவில் இருக்குது.
அடுத்து வேப்பங்கன்று. வேப்பங்கன்று இப்படி தான் இருக்குது ரொம்ப நாளாக. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஐயா அப்போ எப்போ க்ளீன் பண்ணி விட்டுட்ருக்காரு. இன்ஷால்லா வேப்பங்கன்றும் தேவை நம்மளுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கேணி குளம் எப்படின்னு சொல்லலாம். மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக் மோட்ரு வச்சுருக்கனால ஓடிக்கிட்டே இருக்கும். இதை வந்து குறையவே விடுறதில்ல. பாசானுங்க அடியில் உள்ளதெல்லாம் மேலே வந்துருச்சு. குளிக்க வரவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் குளிக்கணும். Limra Farms சிம்பிள் கரண்ட் அப்டேஷன் இவ்வளோ தான். எதிர்பார்க்குற அளவுக்கு இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் பசுந்தீவனத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். திருச்சி சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு தாராளமாக நம்ம பசுந்தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நியத்து இருக்குது. விவசாயி படத்தில் நடிகர் கார்த்தி அவர்கள் சொல்கிற மாதிரி விவசாயமாக இருந்து பாரு, சாரி ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாரு அப்படின்னு சொல்லுவார். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாகவே இங்கே தான் இருக்கேன். அதோட இம்பேக்ட் என்னன்னுங்கிறது எனக்கு தெரியும், என்னை சார்ந்த புது விவசாயிகளுக்கும் தெரியும். அதனால் இன்ஷால்லா விவசாயம் பண்ணுங்கள். அதுக்குண்டான ஏற்பாடுகளில் முன்னாவே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் விவசாயத்தை பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நல்ல கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பான ஆரிஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.